ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பொறுமையோடு காத்திருத்தல். நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள், கர்த்தரின் வருகை சமீபமாயிருக்கிறதே. யாக்கோபு 5வது அதிகாரம் 8வது வசனம். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அபுதாபி விமான நிலையத்தில் ஜெர்மனியிலுள்ள டுசல்டோர்ஃப் என்ற இடத்திற்கு செல்வதற்காக எதிகாட் நிறுவன விமானம் EY23 தயாராக நின்றது. பயணிகள் அனைவரும் அதில் ஏறி அமர்ந்தனர். விமான ஓடுபாதையில் பனி மூட்டமாக இருந்தபடியால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இந்த குழப்பத்தில் எதிகாட் விமானம் சிக்கிக்கொண்டது. பயணிகளுடன் விமான நிலையத்திலேயே நின்று கொண்டிருந்தது. நிறுத்தி வைக்கப்பட்ட விமானத்திலேயே பயணிகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. 13 மணி நேரம் காத்திருந்த பின்னர் ஒரு வழியாக அனுமதி கிடைக்கப்பெற்று அந்த விமானம் புறப்பட்டு சென்றது. விமானத்திற்குள் ஏறாமல் காத்திருப்பு அறையில் காத்திருந்ததாலேயே அது பல விதங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது. விமானத்திற்குள் ஏறி உட்கார்ந்து அங்குமிங்கும் நடக்க முடியாமல் அமர்ந்து கொண்டு 13 மணி நேரம் காத்திருப்பதை சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. விமானம் புறப்பட்டவுடன் பயணிகள் நிம்மதி அடைந்தனர். அந்த நிம்மதி சில மணி நேரங்களே நீடித்தது. விமானத்தில் பயணம் செய்த 73 வயது முதியவர் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. விமான ஊழியர்களும் பயணம் செய்த 2 மருத்துவர்களும் முதலுதவி அளித்தனர். ஆனால் எந்தவித பயனும் இல்லாததால் ஆஸ்திரியா நாட்டின் வியன்னா என்ற பட்டணத்தில் அவசரமாக தரையிறங்க அனுமதி கேட்டனர். விமானம் தரையிறங்கியதும் மருத்துவர்கள் விமானத்திற்கு விரைந்தனர். ஆனால் பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே மரித்துவிட்டார் என்று கண்டறிந்தனர். விமான பயணிகள் அனைவரும் இறக்கப்பட்டு விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் மறுநாள் மாற்று விமானத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். பயணிகள் அனைவரும் 30 மணி நேரம் தாமதமாக டுசல்டோர்ஃப் சென்று அடைந்தனர். தாமதம் என்பது ஒரு அன்றாட நிகழ்வாக மாறிவிட்டது. தாமதத்தினால் ஏற்படும் அசௌகரியங்கள் ஏராளம் ஏராளம். தாமதித்தால் நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்கள்? எவ்வளவு நேரம் உங்களால் தாமதத்தை பொறுத்து கொள்ள முடியும்? எதுவும் தாமதிப்பதினால் நமது பொறுமை சோதிக்கப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துவின் வருகையும் தாமதிப்பதாக சிலர் எண்ணுகின்றனர். ஏனென்றால் நமது முன்னோர்கள் இயேசு கிறிஸ்துவிற்காக காத்திருந்து மரித்துவிட்டனர். நாம் இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்றோம். வருகையை தாமதம் என்று சொல்ல முடியாது. அவர் வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். எப்பொழுது என்று நமக்கு தெரியாது, அவ்வளவுதான். எனவே பொறுமையோடு அவரது வருகைக்காக காத்திருப்போம். நம் வாழ்நாளில் அவர் வந்தால் நல்லது, இல்லை என்றாலும் பொறுமையை இழக்க வேண்டாம். வருகையில் கலந்து கொள்ள ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.